ரோஹித் சர்மாவை கழற்றிவிடும் BCCI, ஓடிஐ அணிக்கும் கேப்டனாகும் சுப்மன் கில். என்ன நடந்தது? இங்கிலாந்திற்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட தொடரை இந்திய அணி 2-2 என்ற கணக்கில் டிரா செய்து சாதனை படைத்தது. ரோஹித் சர்மா, விராட் கோலி, அஸ்வின் இல்லாத நிலையில் இளம் வீரர்கள் கொண்ட அணியே இங்கிலாந்து சென்றது. இதனால் இங்கிலாந்து அணி 4-1 அல்லது 3-1 என்ற கணக்கில் தொடரை வெல்லும் என முன்னாள் வீரர்கள் பலர் கணித்தனர். ஆனால் இந்த கணிப்புகளை பொய்யாக்கும் விதமாக இந்திய இளம் வீரர்கள் சிறப்பாக செயல்பட்டு தொடரை சமன் செய்தனர். அதிலும் மிக முக்கியமாக கேப்டன் சுப்மன் கில் பேட்டிங்கில் மட்டுமின்றி கேப்டன்சியிலும் சிறப்பாக செயல்பட்டார். ஃபீல்டிங் வியூகங்களை வகுப்பது, பவுலர்களை ரொட்டேட் செய்வது, பவுலர்களுடன் பிளான் போட்டு எதிரணி பேட்ஸ்மேன்களை வீழ்த்துவது என சுப்மன் கில் மிக சிறப்பாக செயல்பட்டுள்ளார். இப்படி முதல் தொடரிலேயே சுப்மன் கில் அசத்தியுள்ளதால் அவரை ஓடிஐ அணிக்கும் கேப்டனாக நியமிக்க BCCI முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரோஹித் சர்மா தலைமையில் இந்திய அணி நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலிய தொடரில் படுதோல்வியை சந்தித்ததால் அவர் கேப்டன் பதவியிலிருந்து கழற்றிவிடப்பட்டார். மேலும் BCCIயின் நிர்பந்தம் காரணமாக டெஸ்ட் cricket டிலிருந்தும் ஓய்வு பெற்றார். ரோஹித் சர்மாவிற்கு இப்பொழுது வயதாகிவிட்டதால் அவர் இன்னும் ஓரிரு ஆண்டுகள் மட்டுமே cricket விளையாட முடியும். இதனை கருத்தில் கொண்டுதான் சுப்மன் கில்லை ஓடிஐ அணிக்கும் கேப்டனாக நியமிக்க BCCI முடிவு செய்திருக்கிறது. சுப்மன் கில் இளம் வீரர் என்பதாலும் பேட்டிங்கில் சிறப்பாக செயல்படுவதாலும் அவரால் நீண்ட காலம் கேப்டனாக செயல்பட முடியும் என BCCI நம்புகிறது. இதை BCCI அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்துவிட்டதால் டெஸ்ட் cricket டை போல் ஓடிஐயிலும் ரோஹித் சர்மா விரைவில் ஓய்வு பெறுவார் என தகவல்கள் கூறுகின்றன. இந்த நிலையில் சுப்மன் கில்லை ஓடிஐ அணிக்கும் கேப்டனாக்க வேண்டும் என முன்னாள் வீரர் முகமது கைஃப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது யூடியூப் சேனலில் பேசிய முகமது கைஃப், ரோஹித் சர்மாவின் ஒருநாள் கேப்டன்சி எவ்வளவு காலம் நீடிக்கும் என்பது தெரியவில்லை. ஆனால் சுப்மன் கில் ஒருநாள் அணியில் கேப்டன் பொறுப்பை ஏற்க தயாராக உள்ளார். இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் சுப்மன் கில் தொடர்ந்து சிறப்பாக ரன்கள் குவித்தார். கேப்டன்சியிலும் சிறப்பாக செயல்பட்டார் என்றார். தொடர்ந்து பேசிய முகமது கைஃப், இளம் வீரர்களை கொண்ட அணியுடன் ஒரு தொடருக்கு செல்லும் போது பேட்டிங்கிலும் சிறப்பாக செயல்பட்டு கேப்டனாகவும் திறம்பட வழிநடத்த வேண்டும். சுப்மன் கில் இந்த இரண்டையும் இங்கிலாந்து தொடரில் வெற்றிகரமாக செய்துள்ளார். எனவே அவர் ஓடிஐயிலும் இந்திய அணியின் கேப்டன் பொறுப்பை ஏற்க தயாராக உள்ளார் என்று கூறியுள்ளார்.